ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. ஸ்ரீமத் ஆச்சாரிய சப்தசதி ஸ்லோகம் பதினொன்று. பிரதிபிம்பித சரஸ்யாம் யஸ்யாம் சூரியஸ்தரங்க சாகஸ்ர்யாம் பணமணி சகஸ்ர சோபக தனுதே சார்த்தாம் அனந்தாக்கியாம். அந்த அனந்த சரஸ் என்னும் பொய்கையில் ஆயிரம் ஆயிரம் அலைகள் புரளுகின்றன. அந்த அலைகளில் சூரியனின் கிரணங்கள் பிரதிபலிக்கும் பொழுது ஆயிரம் ரத்னம் போன்று ஜொலிக்கின்றன. அனந்தரான ஆதிசேஷன் தலையிலும் படம் விரித்து ஆடும் போது ஆயிரம் ஆயிரம் ரத்னங்கள் ஜுவலிக்குமாம். எனவே அனந்த சரஸ் என்னும் பொய்கைக்கும் இந்த பெயரானது பொருத்தமாக அமைந்துள்ளது. பிரதிபிம்பித சரஸ்யாம் யஸ்யாம் சூரியஸ்தரங்க சாஹஸ்ர்யாம் பணமணி சகஸ்ர சோபக தனுதே சார்த்தாம் அனந்தாக்யாம். ஸ்லோகம் பன்னிரண்டு. வேகவதி ரூபத்ருதா வான்யா ஜிகாம்சிதம் விரதம் ஹி விதேஹே சத்யம் அபூத் க்ஷேத்ரேஸ்மின் சத்யவ்ரத நாமதாஸ்ய சார்த்தைவ. பிரம்மதேவன் இந்த காஞ்சி ஸ்தலத்தில் அஸ்வமேத யாகம் புரிய வேண்டுமாய் விரதம் மேற்கொண்டார். இந்த க்ஷேத்திரத்தில் விரதம் பூர்த்தி பண்ணப்பட்டதால், விரதம் சத்தியமாக்கப்பட்டதால் இந்த ஸ்தலத்திற்கு சத்யவிரத க்ஷேத்திரம் என்ற பெயர் ஏற்பட்டது. வேகவதி ரூபத்ருதா வான்யாவி ஜிகாம்சிதம் விரதம் ஹி விதேஹி சத்யம் அபூத் க்ஷேத்ரேஸ்மின் சத்யவ்ரத நாமதாஸ்ய சார்த்தைவ. ஸ்லோகம் பதிமூன்று. சபலீகரணச்சலதோ விதினா விதிவத் கிருதஸ்ய யாகஸ்ய கரிகிரிசிரோ விஹாரி யத்ர முராரி ஸ்ருதேஷ்டதோ ஜெயதி. இந்த சத்யவிரத க்ஷேத்திரத்தில்தான் வேத நெறிப்படி செய்யப்பட்ட பிரம்மாவின் யாகத்தை நிறைவேற்றி பலனளிக்கும் சங்கல்பத்தை ஒரு வியாஜமாக வைத்து கரிகிரி மேல் நின்றாடும் எம்பெருமானான கண்ணன் நம்மை உய்யக் கொண்டு வரம் தந்த வண்ணம் பரிமளிக்கின்றார். சபலீகரணச்சலதோ விதினா விதிவத் கிருதஸ்ய யாகஸ்ய கரிகிரிசிரோ விஹாரி யத்ர முராரிஸ்ருதேஷ்டதோ ஜயதி.
ஸ்லோகம் பதினான்கு. அபதிஷ்ய கிஞ்சித் இத்தம் யத்திஷதீஷ்டானிஷிஷ்ட வர்க்கேப்யஹ த்விரதாத்ரி நாயகோசௌ பிரததே தஸ்மாத் ஹி வரதராஜ இதி. இவ்வாறாக இந்த ஹஸ்திகிரி நாயகனான எம்பெருமான் தன்னை விரும்பி அண்டிய சாது ஜனங்களுக்கு விரும்பிய பலனை கொடுக்கிறார். இவ்வாறாக வரங்களை அள்ளித் தருவதால் அவர் வரதராஜன் என்ற திருநாமத்தால் கொண்டாடப்படுகிறார். அபதிஷ்ய கிஞ்சித் இத்தம் யத்திஷதீஷ்டானிஷிஷ்ட வர்க்கேப்யஹ த்விரதாத்ரிநாயகோசௌ பிரததே தஸ்மாத் ஹி வரதராஜ இதி. ஸ்லோகம் பதினஞ்சு. தஸ்யாம் புர்யாம் ஆசீத் யஜ்வா நாம்னாஹி புண்டரீகாக்ஷக விஸ்வாமித்ர மகாமுனி சந்ததி கலசார்ணவஸ்ய பூர்ணேந்துஹு. அந்த காஞ்சி நகரத்தில் யஜ்வா என்று அழைக்கப்படும் புண்டரீகாக்ஷர் என்ற வேத வித்வான் வாழ்ந்து வந்தார். அவர் விஸ்வாமித்திரரின் பாற்கடல் போன்ற வம்சத்துக்கு பூரண நிலவாய் திகழ்ந்தார். தஸ்யாம் புர்யாம் ஆசீத் யஜ்வா நாம்னாஹி புண்டரீகாக்ஷஹ விஸ்வாமித்ர மகாமுனி சந்ததி கலசார்ணவஸ்ய பூர்ணேந்துஹோ. ஸ்லோகம் பதினாறு. வாணி விலாச பாத்திரம் காஞ்சியாம் கிருத யக்ஞ தோஷித ரமேஷம் சதுரானனம் ச சந்தக முதிதாயம் உதாகரந்தி தாத்தாரம். சாதுக்கள் மகிழ்வுடன் அவரை படைப்பு கடவுளாகவே ஒப்பிடுகின்றனர். சரஸ்வதி தேவி முறையே தனது வாத்சல்யமான அந்யோன்யமான பார்வையால் சதுர்முக பிரம்மதேவனை வசப்படுத்தியும் தனது மேதாவிலாசத்தால் சாத்துரியம் மிக்க புண்டரீகாட்சரையும் இயக்குகின்றார். பிரம்மதேவன் அஸ்வமேத யாகத்தையும் புண்டரீகாட்சர் ஜோதிஷ்டோம யாகத்தையும் நடத்தினர். இந்த யாகங்களால் அவர்கள் எம்பெருமான் ரமேஷரை மகிழ்வித்தனர். வாணி விலாச பாத்திரம் காஞ்சியாம் கிருத யக்ஞ தோஷித ரமேஷம் சதுரானனம் ச சந்தோ முதிதாயம் உதாஹரந்தி தாத்தாரம். ஸ்லோகம் பதினேழு. தீராத் தஸ்மாத் சூரேஹே சுகுணோ நந்தாபிதஸ்தனயக சஹிருதய ஹிருதயானந்தி மலயாத் இவ சந்தனோ ஜக்ஞே. அந்த ஞானியிடமிருந்து அனந்தன் என்ற திருநாமம் கொண்ட ஒரு மகன் பிறந்தார். அவர் நல்லொழுக்கம் உள்ளவராகவும் ஒருமித்த எண்ணம் கொண்டவர்களின் இதயங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பவராகவும் இருந்தவர். அவர் மலையகிரியில் விளைந்த சந்தனம் போல பரிமளித்தவர்.
தீராத் தஸ்மாத் சுரேஹே சுகுணோ நந்தாபிதஸ்தனயஹ சுஹృதய ஹிருதயா நந்தி மலயாத் இவ சந்தனோ ஜக்ஞே. ஸ்லோகம் பதினெட்டு. அத்ரிமுனிகோத்திர வாரிஜ மித்ர ஸ்ரீரங்கராஜ விபுதமனேஹே தனயாம் உபாயதாசௌ தோதாரம்பாபிதாம் அனகாம். அத்ரி முனிவரின் வம்சத்தில் பிறந்தவரும் அந்த வம்சம் என்னும் தாமரைக்கு சூரியன் போன்றவருமான ஸ்ரீ ரங்கராஜன் என்ற ஞானியின் மகளான தோதாரம்பை என்ற தூய கன்னிகையை அனந்தனாகிய அனந்தசூரி மணந்தார். அத்ரி முனிகோத்திரவாரிஜ மித்ர ஸ்ரீரங்கராஜ விபுதமனேஹே தனயாம் உபாயதாசௌ தோதாரம்பாபிதாமனகாம். நாமா கர்ணன மாத்திர பிரம்ஷித துர்வாதி கர்ப்ப சர்வஸ்வக சகிவாதி ஹம்ச ஜலத ஆச்சாரியோ யஸ்யாஹா சகோதரோ தீரக. அந்த தோதாரம்பையின் சகோதரர் வாதிஹம்ச ஜலதாச்சாரியார். இவர் வாதிகள் என்னும் அன்னங்கள் கூட்டத்திற்கு மேக போன்றவர். அதாவது விதண்டாவாதம் செய்ய துணிந்தவர்கள் இவர் பெயரை கேட்ட மாத்திரத்திலேயே விலகி ஓடிவிடுவர். அவர்களின் ஆணவம் முற்றிலும் அடங்கிவிடும். நாமா கர்ணன மாத்திர பிரம்ஷித துர்வாதி கர்வ சர்வஸ்வக சகிவாதி ஹம்ச ஜலத ஆச்சார்யோ யஸ்யா சகோதரோ தீரக. ஸ்லோகம் இருபது. கமலாகாந்தம் அனந்தக கலயன் ஆனந்த துந்தில ஸ்வாந்தக காஞ்சியாம் சாக்கம் தாரைஹி அதிவாகயதி ஸ்ம கதிச்சனாஹானி. அனந்தசூரிகள் சில காலம் தோத்தாரம்பையுடன் காஞ்சியில் தங்கி திருமகள் கேள்வனாகிய கமலாகாந்தனை மகிழ்ச்சி நிறைந்த மனத்துடன் துதித்து வந்தார். கமலாகாந்தம் அனந்தக கலயன் ஆனந்த துந்திலஸ்வாந்தக காஞ்சியாம் சாக்கயம் தாரைஹி அதிவாகயதி ஸ்ம கதிச்சனாஹானி. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக.